நலம் விரும்பி விசாரித்தல். உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னைப் போல மனதுள்ளவன் அவனையன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை. பிலிப்பியர் இரண்டு இருபது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தென் பசிபிக் தீவில் தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணைவராக, துயர் துடைக்கும் நண்பராக அம்மக்களை தேடி புறப்பட்டவர்தான் ஜோசப் டி வெஸ்டர் என்ற இயற்பெயர் கொண்ட டேமியன். பலர் டேமியனை தடுத்தனர். ஆனால் டேமியனோ தன் தீர்மானத்தில் உறுதியாயிருந்தார். மொலாக்காய் தீவில் இறங்கியவுடன் அங்கு அவர் கண்ட காட்சிகளோ கொடூரங்கள். வாழ்வில் நம்பிக்கை இல்லாமல் நடைபணங்களாக வியாதியின் கொடுமையினால் தாக்குண்டு உடலெல்லாம் புண்களாக சீழ்வடிந்த நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு வாழ்வின் நம்பிக்கையை கொடுத்தார். வீதியில் அலைந்த மக்களுக்கு வீடுகள் மற்றும் மருத்துவமனைகள் கட்டினார். மக்களின் துன்பத்தில் அவர்களின் துணைவரானார். தன் வாழ்வின் இறுதி வரையிலும் அம்மக்களை நலம் விரும்பி விசாரித்து அன்பு செலுத்தினார். பிலிப்பியர் இரண்டு பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரையில் வரும் திருமறை பகுதியை நாம் படிக்கின்ற பொழுது தீமோத்தேயுவை பற்றி தூய பவுலார் கூறும் நற்சான்று இப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முதலாவதாக, பவுலுக்கு சரிசமமான பதிலாளி தீமோத்தேயு. அவருக்கு இணையாக பிலிப்பியர் மீது பாசமும் கவலையும் கொள்ளக்கூடியவர். இரண்டு, கிறிஸ்தவ சமூகத்தினருள் பெரும்பாலானோர் தங்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதில் அக்கறை காட்டும் போது தீமோத்தேயு மட்டும் இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவற்றை தேடக்கூடியவர். மூன்று, மகன் நிலையில் தூய பவுலோடு உறவு கொள்ளக்கூடியவர். நலம் விரும்பி விசாரிக்கும் பண்பு அவருக்குள் இருந்தது. எனவேதான் பிலிப்பியர் இரண்டு இருபத்தி இரண்டில் தீமோத்தேயுவின் தன்மை உங்களுக்கு தெரியும், தந்தையோடு சேர்ந்து மகன் பணியாற்றுவது போல் என்னோடு சேர்ந்து அவர் நற்செய்திக்காக பணியாற்றியுள்ளார் என குறிப்பிடுகின்றார். நாம் இவ்வுலகில் வாழும்போது நற்செய்தியின் தகவல்களை பறைசாற்றுவோம். பிறர் நலம் பேணி நலம் விசாரிப்போம். இறை ஆசியையும் இறை அருளையும் பெற்று மகிழ்வுடன் மீட்பின் பணியை நிறைவேற்றுவோம். இறைவழி நடந்து இறைமாட்சிக்கு சான்றாவோம். இந்த நாள் இனிய நாளாக மலர இறைவன் உதவி செய்வார். ஜெபம். விசாரிக்கும் கடவுளே, எங்களில் ஒருவராக தங்கி எங்களை நலன் விசாரித்து எங்கள் தேவைகளில் வெளிப்படுகிற தமது தயவுக்காக நன்றி. இன்றும் அவ்வண்ணமாக எங்களில் அக்கறையோடு அன்பு கூர்ந்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.